பாலம் உடைப்பெடுக்கும் அபாய நிலை, முல்லைத்தீவில் அவசர கூட்டம். இருநூற்று ஐம்பத்து நான்கு அதிசொகுசு வாகனங்களை ஏலத்தில் விட அரசாங்கம் தீர்மானம். இந்தியாவின் நாகை, கடலூர் துறைமுகங்களில் இருந்து இலங்கைக்கு சரக்கு கப்பல் போக்குவரத்து. முல்லைத்தீவில் கடந்த சில நாட்களாக ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை தொடர்பாக ஆராய்வதற்கான விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தலைமையில் முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் இன்று வெள்ளிக்கிழமை காலை நடைபெற்றது. ஆறு பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் ஏற்பட்டுள்ள வெள்ள பாதிப்புகள் தொடர்பாகவும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் முன்னெடுக்கப்பட வேண்டிய மேலதிக நடவடிக்கைகள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது. இதில் பாராளுமன்ற உறுப்பினர்களான ரிசாட் பதியுதீன், காதர் மஸ்தான், மானா கைதீஸ்வரன், தூணா ரவிகரன், சேனா திலகநாதன், பானா சத்தியலிங்கம், மாவட்ட செயலாளர் ஆனா உமா மகேஸ்வரன், மேலதிக மாவட்ட செயலாளர் எஸ் குணபாலன், பிரதேச செயலாளர்கள், அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகள், ஏனைய திணைக்கள அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள், இராணுவ தரப்பு ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். பலத்த மழை காரணமாக விவசாய அபிவிருத்தி திணைக்களத்திற்கு உரித்தான நூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட குளங்கள் சேதமடைந்துள்ளன. வவுனியா மாவட்டத்திலேயே அதிகளவான அணைக்கட்டுகள் சேதமடைந்துள்ளதாக விவசாய அபிவிருத்தி ஆணையாளர் நாயகம் ரோகண ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். வவுனியா மாவட்டத்தில் மாத்திரம் நாற்பத்தி இரண்டு அணைக்கட்டுகள் சேதமடைந்துள்ளன. சேதமடைந்துள்ள குளங்கள் மற்றும் அணைக்கட்டுகளை புனரமைக்கும் நடவடிக்கைகளை விரைவில் ஆரம்பிப்பதற்கான பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக விவசாய அபிவிருத்தி ஆணையாளர் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் நாகை, கடலூர் துறைமுகங்களில் இருந்து மாலைதீவிற்கும் இலங்கைக்கும் விரைவில் சரக்கு கப்பல் போக்குவரத்தை முன்னெடுப்பதற்கு தமிழக அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்தியாவின் நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து இலங்கையின் காங்கேசன்துறைக்கு பயணிகள் கப்பல் போக்குவரத்து கடந்த ஆகஸ்ட் மாதம் ஆரம்பிக்கப்பட்டது. கொழும்பு, யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை உள்ளிட்ட துறைமுகங்களுக்கு கடலூர், நாகை துறைமுகங்களில் இருந்து சரக்கு கப்பலை கையாள்வதற்கு தமிழ்நாட்டு கடல்சார் அதிகார சபை முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கைக்கு விவசாய பொருட்கள், மீன் மற்றும் ஏனைய நுகர்வு பொருட்கள் என ஆண்டுக்கு எழுபத்து ஐயாயிரம் டன் சரக்குகளை கையாளவும் எதிர்காலத்தில் இது பன்மடங்காக அதிகரிக்கவும் வாய்ப்புகள் இருப்பதாக இந்திய ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. அமைச்சுக்களுக்கு சொந்தமான சுமார் இருநூற்று ஐம்பத்து நான்கு அதிசொகுசு வாகனங்களை ஏலம் விடுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அமைச்சரவை அரசாங்க மதிப்பீட்டாளரின் சான்றிதழை பெற்று சொகுசு வாகனங்கள் ஏலம் விடப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இந்த சொகுசு வாகனங்களை பராமரிக்க அரசாங்கம் பாரிய செலவை சுமக்க வேண்டியுள்ளதுடன் இவற்றில் பெரும்பாலானவை முன்னாள் அமைச்சர்களை பயன்படுத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. இதேவேளை பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வரியில்லா வாகன அனுமதி பத்திரம் வழங்குவதையும் அரசாங்கம் இடைநிறுத்தியுள்ளது. அத்துடன் ஐந்து வருடங்களின் பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கும் அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இது தொடர்பில் ஆராய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார்.
இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் பதினேழு லட்சத்து எழுபத்து ஆறாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஒன்பது வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்குள் பிரவேசித்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்தியாவிலிருந்தே அதிகளவான சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். இது தவிர Russia, Germany, Britain, Australia, China மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளிலிருந்தும் அதிக சுற்றுலா பயணிகள் நாட்டுக்குள் பிரவேசித்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அரசாங்க பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மொத்தம் எண்பது உத்தியோகபூர்வ இல்லங்களும் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இருபத்தி எட்டு உத்தியோகபூர்வ இல்லங்களும் ஒதுக்கப்படும் எனவும் மடிவெல வீட்டு தொகுதிக்காக பாராளுமன்ற உறுப்பினர்களிடமிருந்து இதுவரை முப்பத்து ஐந்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளதாகவும் பாராளுமன்றத்தின் செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீர தெரிவித்துள்ளார். அதிகாரபூர்வ இல்லங்கள், வாகனங்கள் மற்றும் கொடுப்பனவுகள் போன்ற எம்பிக்களுக்கு வழங்கப்படும் சலுகைகள் குறித்து தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மறுபரிசீலனை செய்து குறைப்பதாக உறுதியளித்துள்ளது. இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த வாரம்தான் முன்னாள் குடியிருப்பாளர்கள் உத்தியோகபூர்வ இல்லங்களை விட்டு வெளியேறினர். அவை தற்போது புதுப்பிக்கப்பட்டு வருகின்றன. டிசம்பர் இரண்டாம் திகதிக்குள் எம்பிக்களிடம் ஒப்படைக்க முடியும். கொழும்பிலிருந்து நாற்பது கிலோமீட்டருக்குள் சொந்த வசிப்பிடமில்லாத பாராளுமன்ற உறுப்பினர்கள் மடிவெலவில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களின் வீட்டு தொகுதியில் தங்குவதற்கு தகுதியுடையவர்கள். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் பகுதியில் உள்ள இளைஞர்கள் இணைந்து இன்றைய தினம் மரம் நடுகின்ற செயற்பாடு ஒன்றினை முன்னெடுத்துள்ளனர். வீதியோரங்கள் மற்றும் கடற்கரை பகுதிகள் என பல இடங்களில் சவுக்கு மர கன்றுகளை நாட்டியுள்ளனர். மண்ணரிப்பை தடுக்கும் முகமாகவே இந்த மரம் நடுகின்ற செயற்பாட்டினை முன்னெடுத்ததாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். சீரற்ற காலநிலையை கருத்தில் கொண்டு சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் மெரையின் மற்றும் சுற்றுலா பிரிவு தெரிவித்துள்ளது. காவல்துறை மெரையின் மற்றும் சுற்றுலா தொடரின் துணை போலீஸ் மா அதிபர் தமயந்த விஜயஸ்ரீ இது தொடர்பாக மேலும் தெரிவிக்கையில், சூழ்நிலையில் உதவி தேவைப்படும் சுற்றுலா பயணிகளுக்கு உதவ தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மெரையின் போலீஸ் அதிகாரிகளை நாங்கள் நிறுத்தியுள்ளோம். மேலும் கடலோர பாதிப்புகளில் வழக்கம் போல் உயிர்காக்கும் படையினர் நிறுத்தப்பட்டுள்ளனர். கடந்த செவ்வாய்க்கிழமை கல்கிசையில் ஜேர்மன் பிறையொருவர் மீட்டோம் என்றார். தற்போது உருவாகியிருக்கும் புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இலங்கைக்கு அருகே உருவாகியுள்ளது. இந்த காற்றழுத்தத்தை கண்டு வானியல் ஆய்வாளர்களே ஆச்சரியமடைந்துள்ளனர். தற்போது இலங்கை அருகே நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது வரலாற்று அதிசயத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது தற்போது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகியுள்ள அதே இடத்தில் தொன்னூற்று ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவானது. தொன்னூற்று ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது அதே இடத்தில் மீண்டும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகியுள்ளமை அனைவரையும் அதிசயக்க வைத்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இலங்கையை கடந்து குமரிக்கடல் பகுதிக்கு சென்றபோது புயலாக உருமாறியது. அதனால் இந்த முறையும் அப்படி நடப்பதற்கு வாய்ப்புள்ளதாக ஆய்வாளர்கள் கூறி வருகின்றார்கள். காற்றின் நகர்வை பொறுத்தே புயலாக மாறுமா இல்லையா என்பது சொல்ல முடியும் எனவும் அவர்கள் தெளிவுபடுத்தியுள்ளனர்.